ஊராட்சி ஒன்றியம், அப்புறம் முக்கூடல் பேரூராட்சி ரெண்டுக்கு சம்மந்தப்பட்ட லட்சுமிபுரம் கிராமம், அப்புறம் ரஸ்தாவூர் கிராமம், இரண்டு வந்து தேவேந்திர வேளாளர் மக்கள் வந்து ஒரு முந்நூறு குடும்பம் வசிச்சுட்டு வராங்க. இந்த குடும்பத்துக்கு வந்து ஒரு ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து இறந்த போன மையங்கள் இப்போ மயான இடம் வந்து கொடுத்தாங்க. அரசு சார்பாக வந்து கொடுத்ததில் இன்னைக்கு வரைக்கும் அதில் வந்து கிட்டத்தட்ட வம்சம் பூரா அதில் பொ புதைச்சிட்டு இருக்காங்க. திடீர்னு இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு சில சார்ந்து வந்து இந்த இடம் வந்து நீங்கள் புதைக்கக்கூடாது அப்படிங்கிற சூழ்நிலை, நீங்கள் வந்து வேற எங்கேயுமே புதைங்க, இங்கே வரக்கூடாதுன்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ என்ன விஷயம் பார்க்கும்போது நம்ம தாலுகாவில் போய் நாங்கள் வந்து முறையிட்டோம். இந்த மாதிரி எங்களை வந்து இடம் புதைக்கிறதுக்கு அது அதுலேருந்து இது வரைக்கும் எங்களுக்கு எந்த இதுவும் வந்து பண்ணலை. இப்போ வந்து கலெக்டர் ஆஃபீஸில் வந்து இந்த இடம் எங்களுக்கு சரியான இடத்த வேணும். அப்புறம் வந்து அவங்க விவசாய நிலம்னு சொல்லி எங்களை வந்து இருக்க புதக்குழி பூரா நாங்கள் கிளஞ்சி அதை உழுது இது பண்ணிடுவோம் அப்படின்னு ஒரு இதை பண்ணும்போது அப்போ எங்கள் மூதாயிரமாக புதைச்ச இடம் அது. அந்த இடத்த எங்கள் வந்து விவசாயம் இல்லாமல் திருப்பி மாற்ற போகிறோம் அப்படிங்கிறாங்க. அப்போ அதுவும் இல்லாமல் எங்களுக்கு அந்த இடத்துல திருப்பி வா எல்லா மக்களும் நம்ம வந்து இந்த தேவேந்திர மக்கள் வந்து அது சுடுகாடை பயன்படுத்திக்கிட்டே பயன்படுத்தி எங்களுக்கு வழிவகை செய்யணும் மனு நாங்கள் கொடுத்துருக்கோம். அதுக்கு இப்போ இருசார் ஊர் உள்ள நிர்வாகிகள் தலைவர் அப்புறம் வந்து நாட்டமெல்லாம் உள்ளே போய் மனு கொடுத்துட்டு வந்திருக்காங்க. இப்போ நடப்பு இன்னைக்கு தான்
முக்கூடல் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா?
முக்கிய ஸ்டேஷனில் கம் பண்ணல. நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து தாலுகா ஆஃபீஸு வருவாய்த்துறை சம்மந்தம் உள்ளதுனால நாங்கள் இங்கே கலெக்டர் ஆஃபீஸுக்கும் தாலுகா ஆஃபீஸுக்கும் மனு கொடுத்துருக்கோம். சேர்ம தாலுகா ஆஃபீஸுக்கும் இப்போ கலெக்டர் ஆஃபீஸுக்கும் கொடுத்துருக்கோம். சேர்ம தாலுகா இருபதாம் தேதியே கொடுத்துட்டோம் தாலுகா ஆஃபீஸுக்கு.
உங்கள் பேர் பொறுப்பு
பேர் சேகர், லட்சுமிபுரம்
தாலுகா ஆஃபீஸில் என்ன சொன்னாங்க? இல்லை, தாலுகா ஆஃபீஸில் என்ன சொன்னாங்கண்ணா?
ஊர் மக்கள் சார்பாக
சரி, அது அவங்க வந்து தடங்கல் மனு கொடுத்துருக்காங்க.
இருபதாம் தேதி தடவை மனு கொடுத்து இப்போ வந்து
பேரூராட்சி
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஆ சொல்லுங்கண்ணா.
முக்கூடல் பேரூராட்சி பக்கத்தில் லட்சுமியாபுரம் மற்றும் பாப்பாக்குடி ரஸ்தாவூருக்கு எங்களுக்கு ஒரு சுடுகாடு அமைந்துள்ளது. அது ரெண்டாயிரத்தி பத்து ஏழாவது மாதத்துக்கு முன்பாக முத்துமாலையம்மன் அருகில் உள்ள சிங்காரத்தோப்பு என்ற இடத்தில் நாங்கள் பல பல ஆண்டுகளாக மயானம் வழங்கி பயன்படுத்தி கொண்டிருந்தோம். தற்சமயமாக அந்த சுடுகாடு ஃபாரஸ்ட்டுக்கு போய காரணத்தினால் எங்களுக்கு ஆதிதிராவிடர் நலத்துறையில் இருந்து எங்களுக்கு ஒதுக்கப்பட்டு முக்கூடல் கிராமம் சுடுகாடு எங்கள் தேவேந்திர குல சமுதாய பக்கத்திலே எங்களுக்கு சுடுகாடு அமைக்கப்பட்டுள்ளது.
கடந்த புதன்கிழமை லட்சுமாபுரத்தில் வேல்சாமி மனைவி வள்ளியம்மாள் என்பவர்கள் இறம இறப்பானார். அதில் காரணம் என்னென்றால், போய் பிதைக்க போன இடத்துல முக்கூடல் தெய்வேந்திர குல வேளார் இளைய பெருமாள் மகன் மதுரையானும் தங்கராஜ் மகன் மகேஷும் இந்த இடத்துல நீங்கள் பிதைக்கக்கூடாது, நாங்கள் கல்வேலி போட போகிறோம், அந்த இடத்துல நாங்கள் முள்ளு கல்வேலி இட்டு விவசாயம் பண்ணுவோம், இல்லை எதனாலும் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்துச்சு. அப்போ அந்த வார்த்தைக்கு இப்போ மயானம் தோண்ட போன மக்கள் முருகன் மற்றும் ஆறுமுகம், ஏன் நீங்கள் இந்த சுடுகாட்டில் எங்களை பிதைக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, அப்போ இந்த சுடுகாட்டை வேலையை அமைச்சா நீங்கள் எங்கே போவேன்னு கேட்கும்போது, நாங்கள் தெய்வேந்திர குல வேளாறு நீங்கள் வாங்கி வச்சிருக்க சுடுகாட்டில் நாங்களும் தெய்வேந்திர குல வேளாறு தான் பிதைப்போம், அப்போ உங்கள் சுடுகாடு என்னாச்சு அப்படின்னு விவரம் கேட்கும்போது, எங்கள் சுடுகாடு புஞ்சையாக இருக்குது, அந்த புஞ்சையை நாங்கள் விற்போம், இல்லை விளக்காட்டுவோம், இல்லை பிளாட்டாக போடுவோம், இல்லை பக்கத்தில் இருக்க பள்ளிக்கூடத்துக்கு எதனாலும் நாங்கள் செய்வோம், உங்கள் இடத்துல வந்து நாங்களும் தேவேந்திர குல வேளாறு நாங்கள் அந்த இடத்துல வந்து மயானம் பண்ணிக்கிடுவோம் அப்படின்னு ஒரு வாக்குறுதி. அதனால் அவங்க சர்வேருக்கு பணம் கட்டி அளக்கதான் இருந்துச்சு. இப்போ நாங்கள் தாசில்தாருக்கு மனு கொடுத்து தடங்கல் பண்ணிட்டோம். மேற்கொண்டு அந்த இடத்துல சுடுகாடு சுடுகாடாகவே இருக்கணும் மற்றும் அதில் எது இடங்களமான கல்வெளியோ மற்றபடி தோட்டங்களோ பக்கத்து பள்ளிக்கூடத்துக்கு விற்பனை பண்ணுறதோ இது இருக்கக்கூடாது. ரெண்டு பேருமே சமுதாயம் ஒன்று தான், ஆனால் ஊர் தான் வேறு. எல்லாருமே பொன் கொடுக்க வாங்கலேருந்து மாமா மச்சான் சித்தப்பா தான் இருக்கும். நேற்று மனுதார் மடித்த நிலவடையாக எனக்கு சித்தப்பா தான் உண்டு, மனுதாரில் மடித்த மகேஷ் என்பவர் எனக்கு அண்ணன் தான் உண்டு. அதனால் பொண்ணு இந்த சுடுகாடு சுடுகாடாகவே காலம்புள்ளாக இருக்கணும். வேறு எந்த விதமான ஒரு மாற்று கருத்துக்கோ வேலி போடவோ பிரிவினை வேண்டாம் எங்களுக்கு. இந்த கர அரசு எங்களுக்கு ஆதிதிராவிடன் ஒதுக்கப்பட்ட நிலமும் சுடுகாடு தான், இவங்களுக்கு பட்டாதாரம் இருக்கிற இடமும் சுடுகாடு தான். அந்த இந்த ரெண்டு இடமுமே பரம்பரையாக எப்படி ஆண்டுட்டு வந்துச்சோ அதை மாதிரி இன்னும் வருங்காலத்தில் இருக்க மக்களுக்கு எந்த விதமான பிரச்சனை இல்லாமல் சுடுகாடாகவே இருக்கணும். அதில் நான் மனு மாவட்ட கலெக்டர் ஆட்சித்தலைவர்கிட்ட கொடுத்துட்டோம். சேரன் மகாதேவி வட்டாட்சியாளர்கிட்ட தடங்கல் மனு கொடுத்துருக்கோம். இதை மீண்டும் நல்ல முறையில் முடிவெடுத்து ஊர் மக்கள் எங்கள் தேவேந்திர குல சமுதாயத்தில் எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து அதே இடத்துல மயானம் புதைக்க வேண்டும் என்று உறுதியோடு மாவட்ட ஆட்சியாளரிடம் தாழ்மையுடன் கேட்கிறோம்.
இந்த வெள்ளம் பாதிக்க நேரத்தில் வந்து எல்லாமே ஒரே இடம் பண்ணி அதுவும்.
வெள்ளம் பாதிக்கக்கூடிய நேரத்தில் எங்களுக்கு அரசு ஒதுக்கிய நேரத்தில் எங்களால் மயானம் புதைக்க முடியாது. ஏன்னா அது தாழ்மையான பகுதி. அன்னைக்கு நாங்கள் இவங்ககிட்ட தான் போகணும். அப்போ ஒரே சொந்த பந்தத்தில் நாளைக்கு வேலியோ ஏதோ போட்டுட்டா எங்களுக்கு புதைக்க இடம் கிடையாது. இப்போ இருக்க வேலையும் இப்போ வேலி எதுவுமே இல்லாமல் மயானம் பற்றி மயானமாகவே இருக்குது. அந்த மயானம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கு போகக்கூடிய பாதையும் முக்கூடல் பேரூராட்சியில் அது அப்ரூவல் ஆகி அந்த பாதை இல்லாமல் இருக்குது. அதையும் விரைவில் போட்டு அதுக்கு தென்புறம் தான் இடுகாடு சுடுகாடு இருக்குது. எல்லா சமுதாயமும் போகிறோம். இருபது சமுதாயமும் நம்ம அங்கே போய் அந்த இடுகாட்டில் பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனாலும் அந்த ரோட்டையும் விரைவில் போட்டு இருக்க மக்கள் எல்லாருமே சுடுகாடு மயானம் இடுகாடு சுடுகாடுங்கிற இருக்குது. எல்லாரும் அடக்கம் பண்ணுறதுக்கு அரசு முன்னிருந்து செய்யணும்.
உங்கள் பேர் என்ன?
என் பேர் ஆர் மாயச்சந்திரன்.